வணக்கம். இன்று நமது பிரணவ மாந்திரிக சேனல் நம்ம பார்க்க போகிறது காரிய சித்திக்கான ஆஞ்சநேயர் ஸ்லோகம். இது வந்து ஒரே நல்ல சித்தியாகக்கூடிய ஒரு ஸ்லோகம். இது வந்து நீங்கள் 1008 தடவை சொல்லணும், 1,00,000 தடவை சொல்லணும்லாம் கூட இல்லை. காலையில் நீங்கள் வந்து நம்ம குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிடும்போது ஒரு 10 தடவை சொன்னால் போதும். நைட்டு நீங்கள் தூக்கம் போகும்போது உங்களுடைய கட்டில் உட்காந்துட்டு கூட நீங்கள் ஒரு 10 தடவை சொல்லலாம், தப்பு கிடையாது. அதே போல் உங்களுக்கு நேரங்கள் கிடைக்கும்போது மனசுல சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த காரிய சித்தி ஆஞ்சநேயர் ஸ்லோகம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு காரியத்தை போகிறோம், போகும்போது இதை நம்ம மனசை சொல்லிட்டு போனால் நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய காரியங்கள் நமக்கு ஜெயமாக இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆஞ்சநேயர் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு அந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ருத்ரகர்மா குரூரகர்மா ரத்னநாப இக்ருதாகம அம்போதி லங்கன சிம்ஹ சத்திய தர்ம இப்பிரமோதன. இது அந்த ஸ்லோகம். இன்னொரு தடவை சொல்கிறேன். ருத்ரகர்மா குரூரகர்மா ரத்னநாப இக்ருதாகம அம்போதி லங்கன சிம்ஹ சத்திய தர்ம பிரமோதன. இந்த மந்திரத்தை குறிச்சிக்கோங்க. இது வந்து இதுக்கு எந்திரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுக்கு சித்தி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே நாளில் நீங்கள் வந்து ஒரு 10 தடவை காலையில் சொல்ல போகிறீங்க, நைட்டு ஒரு 10 தடவை சொல்ல போகிறீங்க, அவ்வளோதான். இது நம்ம வந்து காலையில் விளக்கு பற்றி சாமி கும்பிடும்போது கூட சொல்லலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நைட்டு தூங்க போகும்போது நீங்கள் வந்து கட்டில் உட்காந்துட்டு கூட சொல்லலாம். இது ரொம்ப ரொம்ப அனுபவம் முறை. இது பல பேருக்கு கொடுத்து நிறைய பேர்த்துக்கு நம்ம கோயிலில் வந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நம்ம கொடுத்து எல்லாத்துக்குமே வேலை செஞ்சுருக்கு. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறை. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது செஞ்சு பார்த்து உங்களோட அனுபவத்தை நம்முடைய கமெண்ட்ஸில் வந்து வீடியோட கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரங்களோடு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வணக்கம்.